மீனின் குறும்புத்தனம். ஒரு அழகான குளம். இந்த குளம் ஒரு காட்டு பகுதிக்கு சொந்தமானது. அதனால அங்க நிறைய மிருகங்கள், பறவைகள் வந்து இளைப்பாறும். குளத்தை சுத்தி நிறைய செடிகள் இருந்தன. குளத்தோட இரு கரைகள்லயும் அழகான மாமரங்கள் இருந்தன. இந்த மாமரங்கள் நிறைய பறவைகளோட சரணாலயமாகவும் இருந்தன. அப்புறம் நம்ம குளத்துக்குள்ள நிறைய வகை வகையான வண்ண வண்ண மீன்களும் இருந்தன. சில மீன்கள் பாக்குறதுக்கு மிக அழகானதா இருக்கும். அதுல ஒரு சுட்டித்தனமான குறும்புக்கார மீன் இருந்துச்சு. நம்ம குறும்புக்கார மீன் மிக மிக சுறுசுறுப்பானது. அதுக்கு தண்ணிக்குள்ள இருந்து மேல வந்து குதிச்சு குதிச்சு விளையாடணும்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால எப்பவுமே இந்த விளையாட்ட ஆர்வமா விளையாடிக்கிட்டு இருக்கும். இன்னொரு செய்தி, நம்ம குறும்புக்கார மீன் மிகவும் வேகமா இக்கரைக்கும் அக்கறைக்கும் நீந்தி மத்த மீன்களை முந்திக்கிட்டு கெட்டிக்காரத்தனமா முன்னேறி போயிடும். இத ஒரு போட்டியா எல்லா மீன்களும் அடிக்கடி விளையாடின. நம்ம மீன்குட்டியோட வாழ்க்கை இப்படியே நகர்ந்துச்சு. ஆ, இன்னொரு செய்தி, நம்ம மீன்குட்டிக்கு அக்கறையில ஒரு நண்பன் இருந்துச்சு. அது யார் தெரியுமா? அது ஒரு தவளை. ஆமா, நம்ம மீன்குட்டி அந்த தவளைய ஆசையா பாத்துக்கிட்டே இருக்கும். ஏன் தெரியுமா? தவளை தண்ணிக்கு வெளியில மகிழ்ச்சியா சுத்தி சுத்தி வரும்போது நம்ம மீன்குட்டிக்கும் அந்த மாதிரி போகணும்னு ஆசையா இருக்கும். ஒரு நாள் மீன்குட்டிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அந்த யோசனைய தவளையிடம் சொல்றதுக்காக தண்ணிக்குள்ளேயே இப்படியும் அப்படியும் போயிட்டு வந்துகிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் ஆச்சு. பொழுது சாயிர நேரத்துல நம்ம தவளை நண்பன் சத்தத்தோட குளக்கரைக்கு வந்துடுச்சு. கிரீச் கிரீச், ஐயா தவளை வந்துடுச்சு. மீன்குட்டி தவளை கிட்ட நீந்தி வந்து என்ன கேட்டுச்சு தெரியுமா? நண்பா, எனக்கு ஒரு உதவி செய்வியா அப்படின்னு கேட்டுச்சு. தவளை உடனே என்ன உதவி அப்படின்னு கேட்டுச்சு. மீன்குட்டியும், நண்பா, நீ அதோ அந்த மலை கிட்ட இருக்கிற தென்னந்தோப்பு வரைக்கும் என்ன கூட்டிட்டு போவியான்னு கேட்டுச்சு. உடனே தவளை நண்பன், என்ன சொல்ற, உன்னால எப்படி தண்ணிக்கு வெளியில உயிர் வாழ முடியும்னு கேட்டுச்சு. நம்ம மீன்குட்டி, என்னால முடியும், நான் நிறைய பயிற்சி செய்யறேன், அதனால எனக்கு எதுவுமே ஆகாது, கொஞ்ச நேரம் எனக்கு தண்ணிக்கு வெளியில வரணும்னு ஆசையா இருக்கு நண்பா, உதவி செய்வியான்னு கேட்டுச்சு. நம்ம தவளை நண்பன், எனக்கு இந்த விளையாட்டு விபரீதமா தெரியுது, இருந்தாலும் நீ ஆசைப்படுறதுனால உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொன்னதுதான் தாமதம். அடுத்த நொடியே நம்ம மீன்குட்டி தவளையோட முதுகுல போய் உட்கார்ந்துக்குச்சு. மீன்குட்டிய முதுகுல சுமந்தபடி தவளையும் குதிச்சு குதிச்சு போக ஆரம்பிச்சுது. சிறிது நேரம் சென்ற பிறகு தவளையையும் மீன்குட்டியையும் யாரோ துரத்திட்டு வர மாதிரி இருந்துச்சு. உடனே தவளை திரும்பி பார்த்துச்சு.
திரும்பி பார்த்தா ஒரு பாம்பு அச்சச்சோன்னு சொல்லிக்கிட்டே வேகமா தவளை குதிச்சு குதிச்சு ஒரு பெரிய மரத்துக்கு பின்னாடி போய் தன்னை மறைச்சபடி நின்னுக்குச்சு. இரண்டு நிமிடங்கள் கழித்து பாம்பு மெதுவா அங்கிருந்து போயிடுச்சு. நம்ம தவளையும் மீன்குட்டியும் அப்படியே மரத்துக்கு பின்னாலிருந்து எட்டி பார்த்தன. அப்பாடா, ஆபத்து போயிருச்சுன்னு வேகமா தவளை நகர பார்த்துச்சு. ஆனா தவளையால நகர முடியல. ஏன் தெரியுமா? மீனோட உடம்புல இருக்கிற செதில் அந்த மரப்பட்டையில மாட்டிக்குச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போராட்டத்துக்கு பிறகு தவளை மரத்திலிருந்து விடுபட்டு வேகமா திரும்ப குளக்கரையை நோக்கி போக ஆரம்பிச்சுது. அதுக்குள்ள நம்ம மீன் குட்டிக்கு மூச்சு திணற ஆரம்பிச்சுடுச்சு. மிகவும் வேகமா தவளை குளத்துக்கு பக்கத்துல வந்துடுச்சு. உடனடியா மீன் குட்டி தண்ணிக்குள்ள தாவி குதிச்சிடுச்சு. நம்ம தவளை நண்பனும் சோகமா அதோட வீட்டுக்கு திரும்பி போயிருச்சு. இதையெல்லாம் பொறுமையா ஒரு பெரிய மீன் பார்த்துட்டு இருந்துச்சு. அது நம்ம குட்டி மீன் கிட்ட இந்த தப்ப இனிமேல் செய்யக்கூடாதுன்னு சொல்லுச்சு. அதுக்கு குட்டி மீன் சோகமா செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன்னு தலைய ஆட்டுச்சு. இப்ப உங்களுக்கு ஒரு செய்தி. நாம இயற்கைக்கு எதிராகவும் நம்முடைய வாழ்வியல் சூழலுக்கு எதிராகவும் எதுவும் செய்யக்கூடாதுங்கிறது தான் அந்த செய்தி. உங்களுக்கெல்லாம் புரிஞ்சது இல்லையா? இப்ப நம்ம மீன்குட்டி என்ன சொல்லும்? டாடா டாடா. கதை ஆசிரியர் மற்றும் கதை சொல்லி ஷர்மிளா தேவி சிவகுமார். தயாரிப்பு professor doctor V P R Sivakumar, Mallankinaru.
இந்த கதை உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஆட்டுக்குட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம குழந்தைங்க வச்சிருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. இது மாதிரியான பல கதைகளுக்கு நோட்டிபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.